அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த வழிமுறையை ஒவ்வொரு நாளும் பின்பற்றி வருவோம். மிகவும் சிறந்த ஒரு வழிமுறை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வீட்டிலே பரக்கத் அதிகரிக்கப்பட வேண்டுமா? வீட்டிலுள்ள வறுமை நீங்க வேண்டுமா? ஒவ்வொரு தடவையும் வீட்டினுள் நுழையும் போது சலாம் கூறிவிட்டு வலது காலை வைத்து sura ihlas, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதி வருவதன் யார் ஓதுகிறாரோ அவருடைய வீட்டில் ஒருபோதும் வறுமை ஏற்படாது. அல்லாஹ் அவருடைய வீட்டிலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, sura ihlas இருக்கின்றதே சூறாக்களிலே மிகச்சிறந்த ஒரு சூரா, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சூரா, அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய ஒரு சூரா. இன்னும் இந்த சூறாவை நாம் ஓதினால் முழு குர்ஆனையும் ஓதி நன்மை கிடைக்கும் என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற ஒரு சூரா. யார் இந்த சூறாவை நேசிக்கின்றாரோ அல்லாஹ் அவரை நேசிக்கின்றார் என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இந்த சூறாக்களுக்கு இமாம்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூறாவுக்கு அதிகமாக இந்த சூறாவை நாம் ஓதுவோம். இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யும் போது இந்த சூறாவை ஓதிவிட்டு பிரார்த்தனை செய்வோம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்தில் ஒரு படையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த படைக்கு ஒருவரை அமீராக நியமிக்கிறார். அவர் அங்கே அந்த படைக்கு தொழுகை நடத்தக்கூடிய நேரமெல்லாம் சூரத்துல் இஹ்லாஸை ஓதக்கூடியவராக இருந்தார். பின்னர் அந்த படை திரும்பி வந்ததும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த படையில் இருந்த ஏனையவர்கள் முறையிடுகிறார்கள், எங்களுக்கு அமீராக நியமிக்கப்பட்டவர் அவர் தொழுவிக்கும் போதெல்லாம் எல்லா ரகாத்திலும் சூரத்துல் இஹ்லாஸை ஓதக்கூடியவராக இருந்தார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிடப்பட்டது. அவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்த போது அவர் கூறினார், யா ரசூலுல்லாஹ், சூரத்துல் இஹ்லாஸ் எனக்கு மிகவும் பிடித்தமான சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் இந்த சூரத்துல் இஹ்லாஸை நேசிக்கின்றேன் என்று கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சூரத்துல் இஹ்லாஸை நேசிப்பதன் காரணமாக அல்லாஹ் உங்களை நேசிக்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.